வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு காலையில் சகோதரி செல்விக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து சம்மன் எதுவும் வரல அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் இருக்கிற வக்கீல்கள் மூலமாக அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம், தொடர்ந்து விசாரிச்சுட்டே தான் இருக்கிறோம். இன்னும் நம்பர் ஆகலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் ரெண்டு மூணு கேள்வியும் கேட்டிருந்தோம். இந்த கார்த்திக் பிள்ளை மீதான வழக்கு கேஸ் ஃபைல் பண்ணாங்களா, அது என்னாச்சு அப்படின்னு. அப்போ வந்து அவங்க கவிதா அப்படிங்கிறவங்க சைபர் கிரைமில் இருக்க அந்த இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க முன்ஜாமீன் வாங்கிட்டான், அதனால அவனை கைது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. பட்டு விசாரித்து பார்த்ததுல அவன் முன்ஜாமீன் எதுவும் வாங்கலை அப்படிங்கிறது தான் தெரிய வந்தது. அதுக்குள்ள சரி இவங்க மேலே ஒரு பெட்டிஷன் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்களாம். அதாவது இது வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சகோதரி செல்வி சொன்ன விஷயங்கள். அவங்க சொன்னது வந்து அவங்க மேலே ஒரு பெட்டிஷன் போட போகலாம் அப்படின்னு போகும்போது அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடச்சிது. அதனால அவங்க மேலே எதுவும் போட முடியல அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனை என்னன்னா, குற்றவாளிகள் யாரு அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு ஆளை வந்து இவங்க செஞ்சிருப்பாங்க அப்படின்னு அனுமானமாக சொல்லிட்டு இருக்கோம். அந்த சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி யாருமே எந்த பதிலும் இது வரைக்கும் சொல்லலை அப்படிங்கிறனால அவர் குற்றம் செய்திருக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் எங்க சகோதரி செல்விக்கும் ஸ்ரீமதிக்கு ஆதரவாகவும் வீடியோ போட்டுட்டு இருக்கவங்களை மட்டும் குறி வச்சு அவங்கக்கிட்ட போட்ட வீடியோக்களை மட்டும் நீக்குங்க அப்படின்னு சொன்ன அந்த சைபர் கிரைம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னா, அந்த சைபர் கிரைம் போலீஸ் இப்போ வந்து அவங்க பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்ன போன வீடியோவில். இப்போ வந்து அவங்க பண்ணலைன்னா அப்போ யார் பண்ணது இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லும்போது அவங்க பள்ளி தரப்புல இருந்து தான் அவங்க வந்து இது பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவாகுது. ஸோ அவங்க பண்ணுறாங்க, அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குது, யூடியூப் கூட நடவடிக்கை எடுக்குது. அவங்க வீடியோவெல்லாம் நீக்கிறதுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வெளிச்சமாக தெரியுது. ஸோ இதே மாதிரி நம்மவும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், கார்த்திக் பிள்ளை இந்த மாதிரி அவதூறு பேசுகிறான், அவனோட வீடியோக்களை நீக்கணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். ஸோ இப்படி இருக்கிற நிலவரத்தில் நம்ம வந்து நீதித்துறையும் சட்டத்துறையும் நம்பிட்டு இருக்கிறோமே, இது நீதி கிடைக்குமா அப்படிங்கிற கவலை உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும், எனக்கும் அந்த கவலை இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் உச்சகட்டமாக நேற்று சில வழக்குகளில் வரக்கூடிய தீர்ப்புகள், சில நீதிபதிகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. அந்த வகையில் இந்த ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிற நீதி அரசர் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஐ பெரியசாமி அப்படிங்கிற ஒரு அமைச்சர், திமுக முன்னாள் அமைச்சர் இருந்தவர் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவங்க முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த கணேசன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தருக்கு வந்து வீட்டு மனை ஒதுக்கீடு பண்ணதுல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு அவர் மேலே வந்தது. இந்த வழக்கு எப்போ வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் அவர் வந்து வீட்டு வசதி துறை அமைச்சராக இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இவர் மேலே அந்த ஊழல் குற்றச்சாட்டு பதியப்பட்டு வழக்கு பதியப்படுது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, அதாவது ஒரு வருஷம் கழிச்சு இவங்க அதிமுக ஆட்சியில வருது. ஸோ ஒருத்தர் ஆட்சியில் இருக்கும்போது இன்னொருத்தர் மேலே அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்றதும் வழக்கு போடுறதும் இதெல்லாம் நடைமுறையாக நம்ம நிறையா விஷயத்துல பார்த்துட்டே இருந்தது தான். இவங்க ஜெயலலிதா ஆட்சியில் கருணாநிதியை நள்ளிரவில் கைது பண்ண விஷயம், அதுக்கப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க மேலே குற்றச்சாட்டு பதிவு பண்ணி வழக்கு பதிவு பண்ணது, இந்த மாதிரி மாறி மாறி நடக்கிற விஷயங்கள். இதையும் அதே மாதிரி கடந்து போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் மறுபடியும் திமுக ஆட்சி வந்தோடனே இவங்கெல்லாம் விடுவிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிற தைரியத்தை கொடுத்த விஷயம். ஆனால் ஜெயலலிதாவும் சசிகலாவும் தண்டிக்கப்பட்ட பிறகு நீதித்துறை மேல ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை வந்து வந்துச்சு. ஏன்னா ஆட்சியில் இருக்கும்போதே அவங்கள தண்டிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீதித்துறை மேல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினாலும் அது பின்னணியில வந்து யார் இருந்திருப்பா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அவங்களுக்கு வரும். அதெல்லாம் நம்ம அந்த விஷயத்துக்கு போக வேண்டியதில்லை. ஸோ இப்போ வந்து தீர்ப்பு கொடுத்தது வந்து முன்னாடி ஒரு தீர்ப்பு குமாரசாமின்னு ஒரு வக்கீ நீதிபதி வந்து வேற தீர்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் குன்ஹா வந்து இவங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. அதெல்லாம் பழைய வரலாறு. ஸோ அதெல்லாம் விட்டுங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஐ பெரியசாமி அப்படிங்கிறவர் மேலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போட்ட வழக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு சிறப்பு நீதிமன்றம். அந்த சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணதை மறுசீராய்வு ஆய்வு பண்றதுக்கு ஆனந்த் வெங்கடேசன் அவர் எடுத்து ஆய்வு பண்ணும்போது அதுக்கு நிறைய முட்டுக்கட்டை போட்டு இது பண்ணக்கூடாது, இவர் இவர் தன்னிச்சையா எடுத்து பண்றாரு அப்படின்னு எல்லாம் நிறைய இதெல்லாம் விஷயங்கள்லாம் வந்துச்சு. உச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அது தலைமை நீதிபதி இதுல வந்து முடிவு செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதிகிட்ட கொடுத்தாரு. தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனே விசாரிக்கட்டும்ட்டு இவர் கையிலேயே கொடுத்துட்டாங்க. அதை இப்போ அவர் விசாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஐ பெரியசாமி மேல வந்து குற்றச்சாட்டு பதிய வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த விடுவித்தது செல்லாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டரை போட்டுட்டு அவர் வழக்கை வந்து மறு விசாரணைக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நேற்று வந்த விஷயம். இதுல என்ன ஒரு இதுன்னா, அவங்க வழக்கு விசாரணைக்கு வர்ற வரைக்கும் ஜாமீன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போட்டாங்க. அப்புறம் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வாய்தா வாய்தான்னு இழுத்துட்டே கிடந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம் கழிச்சு இந்த வழக்குல வந்து சிறப்பு நீதிமன்றம் அவரை விடுவிச்சிருக்கு. ஸோ இந்த விடுவிச்சது செல்லாது அப்படின்னு சொல்லி இவர் இப்போ வந்து நேற்று ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அது ஏன்னா அவர் வழக்கு விசாரணைக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து கவர்னர்கிட்ட அனுமதி வாங்கணும், இவங்க சபாநாயகர்கிட்ட தான் அனுமதி வாங்கிட்டு என் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, என் மேலே வழக்கு போடுறதுக்கு கவர்னர்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பாக்குன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவர் மினிஸ்டர் கிடையாது, எம்எல்ஏவாக தான் இருந்திருக்காரு. ஸோ எம்எல்ஏ எம்பி அவங்க மேலே வழக்கு தொடணும்னா சபாநாயகர் அனுமதி போதும், அமைச்சராக இருக்கக்கூடியவங்க மேலே வழக்கு தொடரணும்னா கவர்னரோட அனுமதி வேணும் அப்படிங்கிறது தான் அதில் சட்டம் சொல்றது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் தான் இவர் அமைச்சராக இருந்திருக்காரு கருணாநிதி ஆட்சி காலத்தில். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஐ பெரியசாமி எம்எல்ஏவாக தான் இருந்தார். அதனால இவர் மேலே வழக்கு தொடர்றதுக்கு சபாநாயகர் அனுமதி இருந்தால் போதும், கவர்னர் அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அதை சுட்டி காட்டி நீங்கள் சொல்றது விடுவித்தது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த வழக்குக்கு வந்து நீங்கள் ஆஜராகணும், ஒரு லட்சம் ரூபாய் பிணையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். இது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தா, சரி ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கு வீட்டு மனை ஒதுக்கீடு பண்ணதுல என்ன முறைகேடு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கணேசன் என்ன ஒரு மனு போட்டிருக்காரு அப்படின்னா, நான் நூத்தி எண்பது ரூபா வாடகையில ஒரு இடத்துல இருந்திருக்காரு. அவர் வந்து எனக்கு நான் அதிகமான வாடகை கொடுத்து ஒரு இடத்துல இருக்கேன், அதனால எனக்கு வந்து அரசாங்கம் வீட்டு மனை ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு ஒரு மனு கொடுக்குறாரு. ஆனா இருந்தது வாடகைக்கு நூத்தி எண்பது ரூபாய்க்கு தான். ஸோ இவர் கொடுத்த முதல்ல மனுவே தவறான தகவலோட கொடுத்துருக்காரு. அதை பேஸ் பண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள இவருக்கு ஒரு உயர் வருவாய் பிரிவு அப்படிங்கிற ஒரு பிரிவு கீழே உள்ள மனையை வந்து இவருக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒதுக்கீடு பண்ணோடனே அதை வாங்கின ஆள் என்ன பண்ணியிருக்காரு, இன்னொருத்தருக்கு அவங்க பேர் என்னன்றது சரியா ஞாபகம் இல்லை, அந்த கணேசன் வந்து பாதுகாப்பு அதிகாரி கணேசன் வந்து இன்னொரு பெண் சாந்தியோ நோ ஒரு பேர் அது நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, அவங்களுக்கு வந்து வித்துட்டாரு அதை. ஸோ இந்த மன ஒதுக்கீடு பண்ணதுலேயும் சரி, இதை விற்பனை செய்ததுலேயும் சரி நிறையா முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் வழக்கு. ஸோ அந்த வழக்கு வந்து இப்போ இன்னைக்கு வந்து தீர்ப்பு என்னன்னா, நேற்று வந்தது, இந்த வழக்கு மறு விசாரணை செய்யப்பட வேண்டும், இவரை விடுவிச்சது செல்லாது அப்படின்னு சொல்லி போட்டு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பிணைத்தொகை செலுத்தி இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. டெய்லி பேசிஸ்ல இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு ஜூன் மாதத்துக்குள்ளேயோ ஜூலை மாதத்துக்குள்ளேயோ இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டிருக்காரு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன். இந்த மாதிரியாக அதிரடி தீர்ப்புக்கு பேர் போன அவர் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்து ஐ பெரியசாமி வயிற்றுல புளிய கரைச்சிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறனால தான் நீதி மேலையும் சட்டத்துறை மேலையும் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நீ அரெஸ்ட் பண்ணி வழக்கு போடுவ, அடுத்து எங்கள் ஆட்சி வந்தோடனே நாங்கள் அது வந்து விடுவிக்கப்பட்டு வெளியே வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தகர்த்து அரெஸ்ட் பண்ணால் பண்ணது தான், வெளியெல்லாம் வர முடியாது. வழக்கு விசாரணையை முடித்து நேர்மையான விசாரணை நடத்தப்பட்டு அதுக்கப்புறம் என்ன உண்டோ அதுபடி தான் இது நடத்தணும். ஜஸ்ட் லைக் தட்லாம் விடுவிக்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இது வந்து இவர் எவ்வளோ எவ்வளோ தூரம் இது பொறுப்பில் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகளுக்கான நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும். ஏற்கனவே சகாயம்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார். அவருடைய நிலைமை என்னாச்சுன்னு தெரியல. இப்போ அவர் இருக்கிற இடமும் தெரியாமல் போயிடுச்சு. அவரை பற்றின தகவல்களும் எதுவும் வர்றதில்லை. ஸோ அவர் மாதிரி அதிரடியான ஆஃபீஸர்களுக்கு பஞ்சமாயிட்டு வந்திருக்க காலத்தில் இவர் வந்து நீதியரசர் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம மக்கள் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் ஐ பெரியசாமி நேர்மையாக இந்த வழக்க விசாரணையை எதிர்கொண்டு அவர் மேலே உன் குற்றம் இல்லை அப்படின்னு அவர் நிரூபணமாச்சுன்னா அவர் வெளியில வர்றதுல எந்த விதமான ஆட்சேபனையும் நமக்கு இல்லை. ஆனால் அந்த வழக்கு விசாரணை நேர்மையாக கொண்டு போகணும்னா அது ஐ பெரியசாமி இந்த வழக்கை நேர்மையாக வாதாடணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை. சரி, இதை விடுங்க. இந்த ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு ஒரு விஷயம் வந்து மறுபடியும் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்று கூட ஒரு ஆணவ கொலை, அதாவது சகோதரி கணவனையே அந்த கணவனுடைய எதிரி இன்னொருத்தன் இருக்கான்ல அவனோட கூட்டு சேர்ந்து, அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில் அவனோட கூட்டு சேர்ந்து கொண்டு அவனை ஒரு இடத்துக்கு வர வச்சு, அந்த சகோதரியின் கணவனை ஒரு இடத்துக்கு வர வச்சு வெட்டி சாய்ச்சிருக்காங்க. அவன் கூட ரெண்டு பேரை கூட்டிட்டு போயிருக்கான் பேசுறதுக்கு. அப்படிங்கும்போது அவனை வந்து உங்களுக்கு எனக்கும் எந்த விதமான விரோதமும் கிடையாது, நீங்கள் தப்பிச்சு ஓடி போறதா இருந்தால் ஓடி போயிருங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்களும் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இவங்க வந்து அவனை வந்து சரமாரியாக வெட்டி கொன்னு இருக்காங்க. இது வந்து சாதி பின்னாடி இருக்கு அப்படிங்கிறது தான் முதல் கட்ட இதில் தெரிய வருது. இவங்க வந்து ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதனால என்னை விட நீ தாழ்ந்தவனை போய் இது பண்ணிட்டியடா அப்படின்றது வழக்கமாக தானே. ஆணவம், ஆணவ படுகொலை, அந்த படுகொலை நடந்திருக்கு. இது வந்து என்ன பண்ணா சகோதரியின் கணவனை சகோதரனே வந்து எதிரிக்கு எதிரி நண்பன்கிற முறையில சேர்ந்து கூட்டு சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க மறுபடியும் தலை தூக்காம இருக்கணும்னாக்கா இந்த விஷயங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். சும்மா சாதாரணமாக கொலை வழக்கு மாதிரி பதிவு பண்ணிட்டு இதை வழக்கு நடத்தணும். அது கொஞ்ச நாள் உள்ளே இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் எந்தெந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளுக்கு அப்புறம் வெளியே வந்துடலாம் ஜாமீன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வெளியே வந்து ஜாமீனில் இந்த வழக்கை வந்து வாய்தா வாய்தா வாய்தான்னு இழுத்தடிச்சுட்டே கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவாக தெரியுது. நம்ம கள்ளக்குறிச்சி வழக்குலையும் அதே மாதிரி தான் வாய்தா வாய்தான்னு சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஒன்றரை வருஷம் இழுத்து பதினஞ்சு மாதம் கழித்து சார்ஜ் ஷீட் போட்டு இப்போ சார்ஜ் ஷீட் வந்து சம்மன் அனுப்பாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கு. இன்னும் நம்பர் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் அங்கே கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. நம்பர் போடுறதுக்கு இத்தனை நாளாக, ஒரு மாசமா ஆகுது. போன மாதம், அதாவது ஒன்பதாம் தேதியிலேருந்து இந்த மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட இவ்வளோ நாளுக்கு அப்புறமும் நம்பர் போடலை அப்படிங்கிற தகவலை சொல்கிறாங்க. அது வந்து சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. ஆனால் எத்தனை கேஸ் அங்கே குமிஞ்சு கிடக்குதுன்னு தெரியல. அவங்க எத்தனை கேஸுக்கு நம்பர் போட போகிறாங்கன்னு தெரியல. நம்பர் போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னா அவங்க சம்மன் அனுப்புறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், அதுக்கப்புறம் நம்ம கேட்குற ஆவணங்களை கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும். இது திட்டமிட்டு ஏதோ நடக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. ஸோ ஆவணங்கள், நம்ம கேட்குற ஆவணங்கள் வந்து அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த காலதாமதத்தினால அந்த ஆதாரங்கள் அழிக்கப்படுமே ஆனால் இந்த மாணவிக்கு மரணத்துக்கு நீதி கிடைக்கிறதுல சுணக்கம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லிக்கிறேன். அதை காரணமாக வச்சாவது நேர்மையான நீதிக்கு யார் பக்கம் குற்றவாளி இருக்காங்களோ அவங்கள தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வழக்குக்கு சீக்கிரமாக நம்பர் போட்டு சம்மன் அனுப்பி இந்த வழக்கை உயிர் கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம நீதி அரசர்களுக்கு வைக்கிற வேண்டுகோள். வேண்டுகோள் தான் வைக்க முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஆர்டர்லாம் போட முடியாது. ஆர்டர் கொடுக்குற இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வேண்டுகோளாக வச்சிருக்கோம். சீக்கிரமாக கூடிய சீக்கிரமாக நம்பர் போட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு ட்ரையலுக்கு கொண்டு வாங்க, கேட்குற ஆவணங்களை கொடுங்க, ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு இந்த வழக்குல யார் குற்றவாளி அப்படிங்கிறது நிரூபிக்கப்படணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறனால விரைவில் சம்மன் அனுப்பி சகோதரி செல்விக்கு விசாரணைக்கு அழைக்க, அவங்க கேட்குற ஆவணங்களை கொடுங்க அப்படிங்கிற வேண்டுகோளை மக்களாகிய உங்கள் சார்பாகவும் சகோதரி செல்வி சார்பாகவும் நீதியரசர்களுக்கு வைத்து கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களோட கமெண்ட்களை வந்து வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யணுங்கிறதையும் உங்கள் சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். அது சாத்தியக்கூறுகள் இருந்தால் அதுக்கான கேள்விகளையும் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு பதிலாக சொல்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள். நிறையா லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறையா பேருக்கு போய் சேரும். ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு கள்ளக்குறிச்சி வழக்கை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுட்ருக்கவங்களுக்கு இந்த வீடியோவோடைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் அதிகமானவங்களை வந்து போய் சேரும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏதாவது அப்டேட்ஸ் இருந்ததுன்னா இடையில வந்து அப்டேட் பண்ணுறேன்.